குருவே சரணம். ரிஷபராசி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதம் கொண்ட பெண்களுக்கு பொருத்தமான ஆண் நட்சத்திரங்கள். பத்து பொருத்தம் எதுவும் இல்லை, ஒம்பது பொருத்தம். கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதம் ரிஷபராசியில் வரும். ரோகிணி, அனுஷம், உத்திரட்டாதி இதெல்லாம் வந்து ஒம்பது பொருத்தம் வரும். அடுத்ததாக எட்டு பொருத்தம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் மேஷ ராசி, திருவோண நட்சத்திரம், சதயம் இதெல்லாம் எட்டு பொருத்தம். ஏழு பொருத்தம் பூசம், உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம் கன்னி ராசியில் வரும். அஸ்த நட்சத்திரம், விசாகம் நான்காம் பாதம் விருச்சிக ராசியில் வரும். கேட்டை, பூரட்டாதி, ரேவதி, உத்ராடம் இரண்டு மூன்று நான்கு பாதம் மகர ராசியில் வரும். இதெல்லாம் வந்து ஏழு பொருத்தம். அடுத்ததாக வந்து ஆறு பொருத்தம். திருவாதிரை, உத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசி இதெல்லாம் ஆறு பொருத்தம். இப்போது ரிஷபராசி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதம் கொண்ட பெண்களுக்கு பொருத்தமான ஆண் நட்சத்திரங்கள் கொடுத்துள்ளேன், தேர்வு செய்து கொள்ளவும். நன்றி.